Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கூடிய சீக்கிரமே நம்ம வெண்ணிலா வந்து விஜயோட வாழ்க்கையிலேருந்து விலகி போயிடணும், காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியை கூட பேசி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி வந்து ஸ்டாலில் உட்காண்ட்ருக்காங்க. எல்லாருமே கடை போட்டாச்சு, நம்ம மட்டும்தான் கடை போடலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக உட்காண்ட்ருக்கேன். அதுக்கு அதுக்கு முன்னாடியே யோசிக்கிறாங்க, இப்படி மீடியாக்காரவங்கெல்லாம் பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அசிங்கமாக கேள்வி கேட்க இதெல்லாம் ரொம்பவே வருத்தமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம விஜய் காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்க காவேரி, உன்னை பார்த்து நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, நான் இங்கே ஸ்டால் போடுற இடத்துல தாங்க இருக்கேன், எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி நீ அங்கேயே இரு, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எங்கெங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ தான் காவேரி உன்னை தேடி உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏங்க அது அங்கெல்லாம் போனீங்க, என்னவே நிறைய திட்டினாங்க, இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் அங்கே எதுக்காக போனீங்க, உங்களையும் நிறைய திட்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், வீட்டில் உள்ளவங்கெல்லாம் திட்டினதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன காவேரி நீ பேசிக்கிட்டு இருக்க, நானே நீ எங்கடா கஷ்டத்தில் இருப்ப, நீ எங்கே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தமாக இருக்கேன், இப்போது என்ன போய் கேட்டுக்கிட்டு இருக்க, நான் எப்படியோ ஒன்று, நீ தான் இதில் ரொம்பவே பாதிக்கப்பட்டவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி நீ அங்கேயே வெயிட் பண்ணு, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி பார்க்குறதுக்காக எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே இங்கே காவேரியை பார்த்து பேசுகிறாங்க. காவேரி, உன்னை எல்லாருமே மீடியாக்காரவங்கெல்லாம் வந்து அசிங்கப்படுத்திட்டாங்கல்ல, உன்னை கேள்வி மேலே கேள்விப்படுத்தி கேட்டு உன்னை கஷ்டப்படுத்திட்டாங்கல்ல, சாரி காவேரி, எல்லாமே என்னால் தான், நான் உண்மையவே வெண்ணிலாவுக்கு துரோகம் பண்ணல காவேரி, வெண்ணிலாவும் நானும் லவ் பண்ணோம், அவளுக்கு நான் மோதிரம் போட்டு விட்டதெல்லாம் உண்மை தான், ஆனால் அதுக்கப்புறம் தான் அவள் என் வாழ்க்கையிலே இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, அவள் வரவே மாட்டா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தானே நான் உன்னை கல்யாணமே பண்ணேன், அதுக்கப்புறம் திடீர்னு இவள் வருவான்னு சொல்லிட்டு நான் நினச்சி பார்த்தேனா, இல்லை இல்லை, அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவுக்கு நான் துரோகம் பண்ணவே கிடையாது காவேரி, என்னை எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னை என்னென்னவோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு காவேரி, எனக்கு என்னமோ உன்னை விட்டு பிரிஞ்சு நான் தன்னந்தனியாக நின்றுவணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, அது மட்டும் இல்லாமல் நீ என்னை சந்தேகப்படுறியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்காக கேட்க நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், அதெல்லாம் நீங்கள் நினச்சி கவலைப்படவே கூடாது, நான் எப்படிங்க உங்களை சந்தேகப்படுவேன், நீங்களே எவ்வளோ பிரச்சனையில் இருக்கீங்க, இங்கே பாருங்கள், வெண்ணிலா பிரச்சனையை எப்படியாவது நீங்கள் முடிங்க, கண்டிப்பாக அதுக்கு நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன், ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு சாதகமாக வந்து நான் யார்கிட்டையும் பேச முடியாது, அப்படி நான் பேசுகிறேன்னா உங்களுக்கு தான் தேவையில்லாமல் பிரச்சனை இன்னும் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், இங்கே பாருங்கள், உங்களால் முடியும், கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கன்னத்தில் கையை வச்சு அவங்க தலையை வந்து நெத்திக்கு இடிச்சுக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ நம்புறல்ல, எனக்கு அதுவே போதும். மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நீ என்னை நம்புறல்ல, நீ என்னை சந்தேகப்படலைல்ல, அது மட்டும் போதும் காவேரி. கூடிய சீக்கிரமே நீயும் நானும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக ஒரே வீட்டில் வாழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. சரி காவேரி, நான் போயிட்டு எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரிங்க, நீங்கள் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸாக எல்லா பிரச்சனையுக்கும் ஒரு முடிவு கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து கிளம்ப போகிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. நம்ம விஜய் வந்து போகிற கொஞ்ச தூரம் போகிறாங்க. உடனே திரும்பி நம்ம காவேரி பார்க்குறாங்க. காவேரியுமே சிரிக்கிறாங்க. இன்னொரு டைம் கொஞ்ச நேரம் விட்டு திரும்பி பார்க்குறப்ப எங்கள் காவேரி வந்து மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. விஜய்க்கு பயங்கர பதட்டம். காவேரி உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி தூக்குறாங்க. பக்கம் உள்ளவங்க எல்லாருமே ஓடி வராங்க. ஏப்பா சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி அங்கே உள்ளவங்க எல்லாம் சொல்ல உடனே நம்ம விஜய்க்கு ரொம்பவே பதட்டமாக காவேரி தூக்கிக்கிட்டு காரில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓட்டுறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு அப்படியே மயக்கத்திலே இருக்காங்க. தெளிவாக அவங்களால கண்ணே விழிக்க முடியல. ஏங்க மெதுவாக போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் நம்ம காவேரிக்கு தான் தெரியும், ஆனால் விஜய்க்கு தெரியாது. காவேரிக்கு ஏதோ ஆயிடுச்சு, அவளை எப்படியாவது காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. நம்ம காவேரி திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, ஏங்க மெதுவாக ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக் அதாவது அந்த மயக்கத்துலேயே சொல்ல இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி நான் மெதுவாக தான் ஓட்டுறேன் இரு, சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போகணும்ல, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏங்க எனக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் தயவு செஞ்சு மெதுவாக கார் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. எங்கள் டாக்டர்கிட்ட அதாவது தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்ததுமே என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் மயங்கி விழுந்துட்டாங்க, ப்ளீஸ் டாக்டர் என்னாச்சுன்னு பாருங்கள், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் இருந்துட்டு காவேரியை உள்ள அதாவது வார்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து எங்கள் விஜய்கிட்ட, ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, மாசமாக இருக்கிறவங்கள சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா, சாப்பிடாம இருந்ததுனால தான் அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க, என்னங்க சார் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம விஜய்க்கு அப்போ தான் தெரிய வருது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம். என்ன மேடம் சொல்கிறீங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் அவங்களோட ஹஸ்பண்ட் தானே நீங்கள், உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. சரிங்க இப்போ நான் காவேரி பார்க்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பிடுறாங்க. உள்ளே நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீலிங்கோடு போகிறாங்க காவேரி கிட்ட. போனதுமே காவேரியுமே விஜயை பார்த்ததுமே எந்திரிச்சு உட்கார பார்க்குறாங்க. வேண்டா படு அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏன் காவேரி ஏன் என்கிட்ட இந்த விஷயத்த மறைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, ஏங்க அழுவாதீங்க ப்ளீஸுங்க, நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட மறைக்கணும்னாலாம் நினைக்கல, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு கால் பண்ணேன். ஆனால் அந்த நேரத்தில் தான் வெண்ணிலாவுக்கு எல்லா ஞாபகமும் வந்ததே. அதே சமயம் உங்களை கோவில் கூட நான் வர வர சொன்னதே இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான். நான் எத்தனையோ டைம் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் நடுவில் இந்த வெண்ணிலா வந்து தான் என்னுடைய மைண்டவே வேறு மாதிரி மாற்றினது. இங்கே பாருங்கள், நீங்கள் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும், வெண்ணிலாவா நானான்ற ஒரு முடிவை சுதந்திரமாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தேன். ஒருவேளை நமக்கு குழந்த பிறக்க போகுது, குழந்த உருவாயிருக்கு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் குழம்பி போயிடுவீங்க. நானா வெண்ணிலாவா அப்படின்னு சொல்லி உங்களால் தெளிவான ஒரு முடிவே எடுக்க முடியாது அப்படின்றதுக்காக தான் ஒரு குழப்பத்திலே இருந்தேன். அப்படின்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டுங்க. சாரிங்க. நம்ம விஜயோ, வேண்டா காவேரி, நீ எதுக்காக சாரி சொல்கிற? ஏதோ சுச்சுவேஷன் தான் உன்னை என்கிட்ட சொல்ல விடாமல் பண்ணிருச்சு. எனக்கு குழந்த பிறக்க போகுது, நான் அப்பாவாக போகிறேன்டி காவேரி, நினைக்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயத்த நீ என்கிட்ட மறைச்சி வச்சிருக்க. இந்த விஷயமெல்லாம் மறைக்க வேண்டிய விஷயமா? ஒரு குழந்த உருவாச்சு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த விஷயத்துக்காக எல்லாருமே எவ்வளோ ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நானும் நமக்கு குழந்த பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோலாம் கனவு கண்டு வச்சுருந்தேன் தெரியுமா? எப்படியோ ஏதோ ஒரு வகையில் எனக்கு இந்த அதாவது குழந்த உருவாயிருக்க விஷயம் தெரிஞ்சு போச்சு. இங்கே பார் காவேரி, இனி இந்த உலகத்தில் நீ, நான், நம்ம குழந்த, நம்ம மூணு பேர் மட்டும்தான். நம்ம ரொம்ப சந்தோஷமாக நம்ம வாழ்க்கை பயணத்தை தொடங்குவோம் காவேரி. சரி காவேரி, ஒருவேளை நான் அன்னைக்கு கோவிலுக்கு வந்திருந்தேன் அப்படின்னா நீ எனக்கு எப்படி இந்த விஷயத்த சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவாங்க, எப்படிங்க இதை இப்போ நான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லு காவேரி, ப்ளீஸ் காவேரி, அந்த அதாவது அந்த தருணத்தை நான் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ஒருவேளை நான் அன்றைக்கி கோவிலுக்கு வந்திருந்தேன்னா நீ எவ்வளோ சந்தோஷமாக அந்த விஷயத்த சொல்லியிருப்ப, அதெல்லாம் நான் இப்போ பார்க்கணுன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் காவேரி சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு அதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கையை, அதாவது விஜயோட கையை வாங்கி அவங்க வயிற்று மேலே வச்சுக்கிறாங்க. குழந்த இருக்கிற சத்தம் இடம் அதெல்லாம் தெரியுதில்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி ஒரு மாதிரி ஃபீலிங்கோடு கேட்க நம்ம விஜயுமே ரொம்பவே சந்தோஷமாக, அவ்வளோ ஒரு சந்தோஷம் நம்ம விஜய் முகத்தில். காவேரி, இந்த அதாவது இந்த டைமுக்காக நான் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணேன் தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே நம்ம விஜய் வந்து அவங்க காதை வந்து காவேரி வயிற்றுக்குள்ளே வச்சு கேட்குறாங்க, வயிற்று மேலே வச்சு கேட்குறாங்க. டே குட்டி பாப்பா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ இருக்கிற விஷயமே தெரியாமல் இத்தனை நாளாக உன் அப்பன் இருந்துட்டேன்டா. இப்போது நீ இருக்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. உன்னையும் அம்மாவையும் தாங்கு தாங்குன்னு தாங்க வேண்டிய பொறுப்பு எனக்கு நிறையவே இருக்குடா. இனிமே உங்கள் ரெண்டு பேரையும் நான் கஷ்டப்பட விட மாட்டேன். நீ, உன் அம்மா, நான் மூணு பேரும் இனி சந்தோஷமாக வாழலாம்.
ஏன் நம்ம வாழ்க்கையில் இனி யாருமே வந்து குறுக்க நின்று எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண விடாமல் நான் பார்த்துப்பேன்டா. உங்கள் ரெண்டு பேரையும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நான் பார்த்துப்பேன். எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குண்டா. குட்டி பாப்பா, நீ இந்த உலகத்துக்கு வர வரப்ப நீ ரொம்ப சந்தோஷமாக வருவ. நீ இவ்வளோ சந்தோஷமாக வரையோ அது அதே பல மடங்கு இந்த உலகத்தில் நீ வாழ்கிறப்ப உனக்கு அந்த சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். நீ எப்போவுமே கஷ்டப்படாமல் இருக்கணும், கஷ்டப்படாமல் நான் பார்த்துப்பேன்டா. உனக்கு என்ன தேவையோ எல்லாமே எல்லாத்தையுமே இந்த அப்பா உனக்காக பண்ணுவேன்டா, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வயிற்றுல காதை வச்சு இங்கே நம்ம விஜய் வந்து அவ்வளோ அழகாக பேசிக்கிட்டு இருக்காங்க குழந்தைகிட்ட. இங்கே நம்ம காவேரியுமே பாப்பா கிட்ட சொல்கிறாங்க, பாப்பா நான் உனக்கு சொன்னேன்ல, உன் அப்பாவுக்கு நீ இருக்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். உலகத்தில் எந்த அப்பாவுமே தன்னோட பொண்ணுக்கு, அதாவது எல்லா அப்பாவுக்குமே பொண்ணு மேலே அவ்வளோ ஒரு பாசம் இருக்கும். அதை விட பல மடங்கு எந்த அப்பாவும் தன்னோட பொண்ணுக்கு செய்ய முடியாதது எல்லாத்தையுமே உன் அப்பா செய்வார்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயோ, ஆமாடா தங்கம், நீ உன் அம்மா சொல்கிறது கரெக்டு தான். இனி உன் அம்மா தரையிலேயே காலை வச்சு நடக்க மாட்டா, அந்த அளவுக்கு நான் அவளை அவ்வளோ நல்லா பார்த்துப்பேன். எனக்கு எப்படி என் சந்தோஷத்தை வெளிக்காட்டுறதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியலடா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் காவேரியும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகுது. அதுக்கப்புறம் டாக்டர் வந்ததுமே திரும்பவும் ஒரு டைம் செக் பண்ணி பார்க்குறாங்க, நார்மல் ஆகிட்டாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் நம்ம விஜயும் காரில் போய் போகிறாங்க. காவேரி, இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க இந்த விஷயத்த இப்போ அம்மா கிட்ட சொன்னால் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, வெண்ணிலா வேற இப்போ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் வெண்ணிலா, அதெல்லாம் இப்போது நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த உன் அம்மா கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோயேன், உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டுக்கே ஃபஸ்ட்டு போயிட்டு இந்த விஷயத்த சொல்லுவோம், அம்மா என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. காவேரியும் விஜயும் அப்போ தான் வீட்டுக்கு வந்து காரில் இறங்குறாங்க. அங்கே பங்கஜமும் அவங்க ஆத்துக்காரரும் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வரதை பார்த்துட்டு எங்கள் மாமி இருந்துட்டு, ஏன்டா அம்பி, உன் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, என்னதானா நடந்துக்கிட்டு இருக்கு, ஏதையோ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கியான், அந்த பொண்ணுக்கு நீ கல்யாணமும் அதாவது கல்யாணத்தையும் பண்ணிட்டியான், அந்த பொண்ணை ஏமாத்திட்டதா மீடியாக்காரங்களாம் சொல்கிறாங்க. அந்த பொண்ணுமே சொல்லுது, இப்போது காவேரி கழுத்துலேயும் க தாலி கட்டியிருக்க, அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராக்ட் கல்யாணம் வேறு சொல்கிறாங்க, என்னென்னமோ நடக்குது தம்பி, உனக்கு இப்போ எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியல, ஏன்னா உன் மைண்ட் செட் எந்த மாதிரி இருக்குன்னு தெரியல, நீ யாரு கூட தான் ஒன்று சேர்ந்து வாழலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பங்கஜம் வந்து கேட்க, மாமி அதுவா மாமி, உங்களுக்கு உங்ககிட்ட எதுவுமே நான் எந்த ஒரு உண்மையுமே தெளிவாக சொல்லலை. இப்போ சொல்கிறேன், காவேரி தான் என் பொண்டாட்டி. அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். அவள் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக தான் நான் எத்தனையோ பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். கா வெண்ணிலா என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. மாமி சத்தியமாக மாமி, வெண்ணிலாவுக்கு நான் எந்த ஒரு துரோகமும் பண்ணல. நானும் அவளும் லவ் பண்ணது உண்மைதான். அது எப்போவோ அவள் அவள் அவங்க குடும்பம் எல்லாருமே ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் வெண்ணிலா மட்டும் உயிரோடு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டதுனால எங்கெங்கேயோ எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன். ஆனால் அவள் எனக்கு கிடைக்கவே கிடைக்கல. என் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் நான் கல்யாணம் பண்ணிவிட்டு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து வெண்ணிலா தான் வேணும், வெண்ணிலா தவிர வேறு யாருமே கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அந்த டைமில் தான் காவேரி அவங்க தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்காக பணம் கேட்டு வந்தா. பணத்தை தொலைச்சிட்டு என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டா. நான் தான் லூசுத்தனமாக ஒரு தெரியாமல் ஒரு தப்பை பண்ணிட்டேன். எங்கள் வீட்லேயும் பிரச்சனை பண்ணுறாங்களே கல்யாணம் பண்ணிக்க சொல்லின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு தாத்தாவையும் பாட்டையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கவா, உனக்கு நீ கேட்ட பணத்தை நான் கொடுக்குறேன், ஒரு வருஷம் மட்டும் அக்ரிமெண்ட் போட்டு நான் உன் கழுத்தில் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அந்த கேவலமான ஒரு வேலையை செஞ்சேன். காவேரி வேறு வழியே இல்லாமல் தான் இதுக்கு ஓகே சொன்னான். நாங்கள் ரெண்டு பேரும் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் போக போக ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் எப்போவோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் திடீர்னு வெண்ணிலா, அதுவும் இல்லாமல் அவளுக்கு மெமரி லாஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ காவேரி தான் கூட்டிகிட்டு வந்தா. அதுக்கப்புறம் என்னென்னமோ நடந்து போச்சு. பா மாமி, இதை நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. நானும் வெண்ணிலாவும் டீப்பாக தான் லவ் பண்ணோம். ஆனால் அது முடிஞ்சு போன விஷயம். அவள் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் காவேரிக்கு கல் அதாவது க தாலியே கட்டினேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற நேரத்தில் வெண்ணிலா வந்துட்டா. வெண்ணிலா வந்ததுனால என்னென்னமோ பிரச்சனை வந்துச்சு. இப்போது வெண்ணிலா என்னை விட்டுட்டு போக மாட்டேன், கல்யாணம் பண்ணால் என்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கா. இப்போது எப்படியாவது அவளை பேசி சமாதானம் செஞ்சு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்கணும்னு தான் நான் இப்போவுமே நினைக்கிறேன். வெண்ணிலாவையும் ஒரே வீட்டில் வச்சுக்கிட்டு காவேரியும் ஒரே வீட்டில் வச்சுக்கிட்டு ரெண்டு பேரு கூடயும் வாழணும்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே நினச்சது கிடையாது. இப்போ வரைக்குமே என் மனசு ஃபுல்லாக காவேரி மட்டும்தான் இருக்கா. காவேரியை எப்போ கல்யாணம் பண்ணணும் பண்ணி ஒரு கொஞ்ச நாளில் நாங்கள் ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நான் எப்போ காவேரியை லவ் பண்ண ஆரம்பிச்சேனோ அப்போத்துலேருந்து நான் வெண்ணிலாவை நினச்சி கூட பார்க்குறதில்ல. அது முடிஞ்சு போன விஷயம். ஆனால் வெண்ணிலாவுக்கு என்னுடைய சுச்சுவேஷன் எடுத்து சொல்லி புரிய வச்சாலுமே அவள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா மாமி. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இப்போது ஒரு சந்தோஷமான விஷயம். சரிங்க மாமி, நான் அதை உங்களுக்கு அப்புறமா வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி கூட்டிக்கிட்டு சாரதா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வராங்க. இங்கே நம்ம சாரதா வந்து வீட்டில் இருக்கிறதுல கோவிலுக்கு போயிட்டுருக்காங்க. நம்ம கங்காவும் பாட்டியம்மாவும் மட்டும்தான் இருக்காங்க. நம்ம குமரனுமே இது ஷூட்டிங்க்காக போயிட்டுருப்பாங்க. பாட்டி வந்து, ஏ காவேரி என்னடி திரும்பவும் இவன் கூட வர, காலையில் தான் உன் அம்மா இந்த தம்பியை என்னென்னவோ கேட்டு அனுப்புனா, திரும்பவும் இவனை கூட்டிகிட்டு இவன் கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி வரியடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்குறாங்க. கங்காவுமே பயங்கர அதிர்ச்சியாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, பாட்டிமா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடாப்பா சந்தோஷமான விஷயம், அதான் என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கே, அந்த வெண்ணிலா எல்லாமே என்னெல்லாம் அசிங்கப்படுத்தணுமோ எல்லாத்தையுமே அசிங்கப்படுத்திக்கிட்டு தான் இருக்கா, இன்றைக்கி காவேரி வெளியில் தலை காட்ட முடியாத அளவுக்கு அவள் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டிமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும் பாட்டி, இப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இந்த விஷயமே எனக்கு அவள் சொல்லி கூட தெரியல, அவள் மயங்கி விழுந்துட்டா, அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போன அப்புறம் டாக்டர் செக் பண்ணி சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த விஷயமே தெரிய வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த பாட்டிக்கிட்டேயும் கங்காக்கிட்டேயும் சொல்ல கங்காவும் பாட்டியும் பயங்கர ஷாக்காக வராங்க. இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, என்னப்பா தம்பி இப்போ இப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிற, காவேரி ப்ர கர்ப்பமாக இருக்கிறா அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான், ஆனால் இப்போ தான் வெண்ணிலா என்னென்னமோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காளே, அவளால் காவேரியுமே அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கா, ஊர் முன்னாடி தலை காட்ட முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கா, இப்போது காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் இந்த ஊர் ஆளுங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, என்னென்னமோ பேசுவாங்களே, என்னப்பா தம்பி என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து புலம்பிக்கிட்டு இருக்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, பாட்டி காவேரி கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கேன், சட்டப்படி நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து வாழ முடியும், வெண்ணிலா கழுத்தில் நான் தாலி கட்டவே கிடையாது பாட்டி, இப்போ வரைக்குமே என் மனசு ஃபுல்லாகவே காவேரி மட்டும்தான் இருக்கா, காவேரி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, எங்களுக்குன்னு ஒரு குழந்த பிறக்க போகுது, நாங்கள் ஒரு குடும்பமாக ஆகிட்டோம் பாட்டி, இதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிற ஒரு சக்தி எதுக்குமே இல்லவே இல்லை, அப் சட்டப்படி போனாலுமே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற மாதிரி தான் வரும், இதை எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி புரிய வச்சு கண்டிப்பாக நான் வெண்ணிலாவை எங்கள் வீட்டை விட்டு அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நம்ம பாட்டியுமே, நீ சொல்கிற மாதிரி நடந்தால் நல்லாதான்ப்பா இருக்கும், காவேரி ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு நாங்கள் டெய்லியும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம், எப்படியோ அந்த குழந்த மூலமாக அவள் அவளோட வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம பாட்டியுமே சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி, அத்தா எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவள் கோவிலுக்கு போயிருக்கா, வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பாட்டி, நான் காவேரியை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியும் விஜயும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே காவேரியும் விஜயும் வீட்டுக்கு போனதுமே எங்கள் வெண்ணிலாவும் ராகினியும் தான் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த ராகினிக்கும் வெண்ணிலாவுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ராகினி உடனே வெண்ணிலாவுக்கு ஏற்றி விடுறாங்க. அங்கே பாரு, அந்த காவேரி வந்துட்டா, இவளால் உனக்கு நிறைய பிரச்சனை வரப்போகுது, உன்னை விஜய் கூட ஒன்று சேர்த்து வாழவே விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு வெண்ணிலா, இப்போதைக்கு நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பி தான் ஆகணும். இனி நீ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஏன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, எங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்க போகுது. இனி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் ரொம்ப கரெக்டு. நீ உனக்கான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக நீ தேடிக்கணும். உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை காத்திருக்கு வெண்ணிலா. தயவு செஞ்சு என்னுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு நீ போகணும். ஏற்கனவே இது வரைக்கும் நீ என்னுடைய கேரக்டரை எவ்வளவோ அசிங்கப்படுத்திட்ட, அதெல்லாம் மனசில் நான் வச்சுக்கல. தயவு செஞ்சு நான் சொல்கிற விஷயத்த கேட்டுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் விஜய் சொன்னதை கேட்டு நம்ம காவேரி சாரி நம்ம வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. விஜய், உங்கள் கூட நான் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஆசைப்பட்டேன், எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. இப்போது உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதுக்கப்புறமும் உங்கள் வாழ்க்கையில் நான் தலையிட போகிறது கிடையாது. நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான ஒரு முடிவை நம்ம வெண்ணிலா வந்து எடுத்துடுறாங்க. வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு கட்டிட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம விஜய். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ராகினிக்கு பயங்கரமாக வயித்தெரிச்சலாக இருக்குது. ஐயோ, காவேரிக்கு குழந்தை பிறக்க போகுதா, இனி அவள் இந்த வீட்டில் தான் இருப்பாள், ஐயோ இதை மட்டும் நடக்கவே கூடாது, ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ராகினி வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. நம்ம வெண்ணிலாவுமே விஜயோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. வெண்ணிலா பண்ணது ரொம்பவே சூப்பர். காவேரியும் விஜயும் ஒன்று சேர்த்து பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க அப்படின்றது ரொம்பவே நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.